இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆவணி மாதம் ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும், அப்படி என்ன சிறப்பு ஆவணி மாதத்தில் என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான பதிவை எடுத்துட்டு வந்திருக்கேன் மக்களே. பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஆவணியில் சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்கிறார். சூரியனே ஆத்மகாரன் என்றும் பிதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதன் காரணமாக சூரியன் வலுப்பெறும் போது எந்த காரியத்தை செய்தாலும் சிறப்பான பலனை தரும். ஆவணி மாதத்தின் சிறப்பம்சங்கள். தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றிற்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. சித்திரை தொடங்கி பங்குனி வரை பல்வேறு விசேஷங்கள் வருவதுண்டு. அதில் ஒரு சில மாதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும் என்பதைப் போல ஆவணி மாதம் மிக சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. ஆடியில் சில நிகழ்ச்சிகள் செய்ய மாட்டார்கள். ஆவணி தொடங்கியதும் உடனே அந்த நிகழ்ச்சியினை வைத்து விடுவார்கள். ஆவணி அற்புதங்கள் நிறைந்த மாதமாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இம்மாதத்தில் தான் கடவுள்கள் ஆன கணபதி மற்றும் கண்ணனின் திரு அவதாரங்கள் நிகழ்ந்தன. தமிழ் வருடத்தில் ஐந்தாவதாக வரும் மாதமானது தமிழ் சந்திர மாதத்தில் ஆவணி என்று அழைக்கப்படுகின்றது. ஆவணியானது தமிழ் சூரிய மாதத்தில் சிங்க மாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இதனால் ஆவணியானது மாதங்களில் அரசன் என்ற சிறப்பினை பெறுகின்றது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுகின்றது. ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடஹரா சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் ஓணம் கொண்டாடப்படுகின்றது. ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்ராத ஏகாதசி, காமிகா ஏகாதசி போன்ற வழிபாடுகள் இம்மாதத்தில் கடைபிடிக்கப்படுகின்றன. ஆவணி மாத வளர்ப்பிறையில் கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் நீண்ட நாட்கள் தங்கலாம். திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். விவசாயத்திலும் ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் சற்றே ஓய்வு எடுத்துக்கொள்வதுடன் ஒட்டுமொத்த வேளாண் மக்களும் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை விழாக்களை நடத்தி மகிழ்வார்கள். இத்தகைய சிறப்பு அம்சங்கள் நிறைந்த ஆவணி மாத வளர்ப்பிறையில் கடவுளை மனம் உருகி பூஜித்து அனைத்து நலன்களையும் பெறுவோம் என்று இந்த ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.